மாது நினைவாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ஏ தம்பி 174.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாரப்பட்டின விழாக்குழு தலைவர் திருமுருகன் ராஜாராம் வழங்கும் ஒரு அண்டா. அடுத்து வர்ற மாடு சேலம் மாவட்டம் பெரிய புத்தூர் வீர தமிழச்சி கொம்பன் மாடுப்பா.
ப்ரோ இதில் மட்டும் உட்காராத ப்ரோ.
திருமுருகன் ராஜாராம்
இதில் உட்காந்திக்க ப்ரோ, இதில் உட்காராத.
விழாக்குழு தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அதான் இரும்பில் உட்காந்திக்க.
ஆஹா, ஜம்முன்னு அமைக்கி விட்டாப்லையே. இத்த தண்டி மாடு தூக்கி சுத்தி எரிய வேண்டாமா? இப்பதாங்க முயற்சி பண்ணுது. ஆத்தாடிய ஆத்தாடிய சொல்லதை செய்யுதுங்க. மாடு வெற்றி பெற்றது. 2 பரிசு. அண்ணன் நிலவரப்பட்டி சன் குரூப் சொல்லுங்கும் ஒரு கோழிப்பா.
மாட்டை எடுத்து வெளில போட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடை விட்டுருக்க பிரதர்.
விட்டுற அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டா.
தம்பி தம்பி மாடை விட்டுரு தம்பி.
ஹலோ, ஆ சொல்லியா?
சுரேந்திர சார்பாக ஒரு போனி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிரதர், தயவு செய்து. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் பிரதர். வீரர் வெற்றி பெற்றார். பாரப்பட்டினர் சுரேசன் சார்பாக ஒரு போனி.
கேட்டாலே சொல்லுவாங்க.
அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரரா காலமத்தில் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் பணத்தை அனுப்பியிருக்கேன். பாரப்பட்டினர் சுரேசன் சார்பாக வேண்டாம். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. போனி ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. பாரப்பட்டி சுரேசன் சிறப்பு ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், வீர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி எல்லாரும் வெளியில போயிட்டு புது மாடு நல்லா மட்டும் உள்ள வச்சுக்கோங்க.
முன்னையே 460 சொன்னாங்க முன்னையே. மொத்தமாக 600 மாடு தானா?
ஜஸ்ட் மிஸ் மாடு வெற்றி பெற்றது. அந்த வீரர் பாரி மணி மாடு,
வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிடும்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்போம்.
ஆ சரிண்ணா.
தும்பல் குதிரைக்காரர் கதிரவன் மாடுப்பா. மாடுபிடி வீர அருமையான வீரர் விட்டுறா நல்லா புடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர். ஐ அப்பா பறக்க ஊறுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறா நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சிறப்பாக கோபாலபுரம் அருள் மாடுப்பா. கோபாலபுரம் அருள் மாடு 5000. கோபாலபுரம் அருள் மாடு 5000. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா அண்டா.
சேலம் எக்ஸ்பிரஸ் ரமேஷ் சார்பாக கோபாலபுரம் அருள்பா. கோபாலபுரம் அருள். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற கைத்தறி உற்சாகப்படுது. சூப்பர் வீரருங்க. அந்த வீரத்தை கொடுத்துருங்க, வீரத்தை கொடுத்துரு தம்பி. மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி. ஐயா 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 அப்பா, நாய்க்குட்டியை துணைக்கு கொண்டு வந்தா அந்த மாடு குத்தி தூக்கி விடுதுங்க. மாடு மாடு தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனந்த் பாரப்பட்டியரண சுரேசன சார்பாக ஒரு போனி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்திருக்கு. மாடு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறா. நல்லா அப்படி ஒரு ஆள் மட்டும் தம்பி, ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு இருக்கேன். மாடு வெற்றி பெற்றிருக்கு. மாடு செல்வி மிஸ் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் ஒதுங்கி தம்பி. அருமையான வீரர், மாடுபிடி வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் 11 மாடுபிடி ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. அதுக்கு முன்னாடி உள்ள மாடு பழனி நினைவாக மணியனூர் பாண்டி மாடுப்பா. ஆஹா ஆஹா, ஐயோ அப்பா, புடிட்டு கிளம்பிருச்சே. ஐயோ அப்பா, கொஞ்சம் இழுத்து கட்டி வச்சு வெட்டி விடுங்கண்ணே. நல்ல மாடு பிடிச்சவங்க மட்டும் உள்ள மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. கிட்டத்தட்ட 525 அமைப்பாளர் AK Ashok sir அந்த மாடுப்பா. விட்டுறா நல்லா பிடி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர். வாடா வாடா வாடா. ஐயா ஓடி ஓடி ஓடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுருங்க. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. போறது அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. நான் ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாதீங்க. நான் ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. பாரப்பட்டி சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. நல்லூர் ஒத்த வீடு ரமேஷ் ராஜா மாடுப்பா. சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர். வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
13 பேர் தான் இறங்க போறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. யாரும் இங்க இருக்கக்கூடாது. அந்த 13 பேருக்கு மட்டும்தான் போட்டி.
இந்த மாதிரிலாம் மாடு வெற்றி பெற்று இந்த மாதிரிலாம் கணக்குல கிடையாது தம்பி, விட்டுரு தம்பி. இந்த மாதிரிலாம் கணக்குல கிடையாது. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போதும் அண்ணா, மாடு நிப்பாட்டுன அண்ணே, மாடு நிப்பாட்டுன.
எப்படி
டேய், இங்க பாரு, அங்கேயே போங்க அண்ணே.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சித்ரா ஃபேன்சி ஸ்டோர் மாடு வெற்றி பெற்றது. என்னங்க எல்லாம் ஊருங்க இருக்கிறது 12 பேர் என்ன தெரிச்சுட்டாங்களே. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பம்பட்டி ஏடிசி கணேசன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏன் ஏறவே மாட்றாங்க?
சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. நிலவரப்பட்டி அதிரடி சார்பாக செக்கடி அணுகிரி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், ஒத்தாள் புடி. ஒரே ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். வாடா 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 மயிலக்கால வாடா. இருக்கிறது 12 பேர், 2 பேர் தான் கட்ட நினைக்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய தெரிக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றது. பாரு.
அஜித் அந்த ரோஸ் கலர் ஷர்ட் கூட டீ
குரங்கக்குடி கோவில் கறிக்கடை மாடுப்பா. நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் தப்பா அருமையா பணியாற்றி இருக்கீங்க.
கொடுங்க.
விழாக்குழு சேர்ந்த அனைவருக்கும் நன்றி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ தம்பி 176.
மாட்டோட ஓட படத்தை அனுப்பிடுங்க.
ஒரு நிமிஷம்.
பாய் செவலப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனால் பாரப்பட்டி சுரேசன் சார்பாக பாய்ஸ் அன்பு மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆனால் பாரப்பட்டி சுரேஷ் ஜல்லிக்கட்டு தலைவரான திருமுருகன் ராஜாராம் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் இங்க பாரா.
அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மீண்டும் வீராப்பா. ஆனால் திருமுருகன் ராஜாராம். ஆஹா, நல்லா பிடிச்சு விட்ட தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று. நிலவரப்பட்டி சன் குரூப் வழங்கும் ஒரு போனி. மாடு வெற்றி பெற்று கொம்பு பிடிக்கக்கூடாது. மனோஜ் வழங்கும் ஒரு போனி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் செல்வி மெஸ் வழங்கும் ஒரு போனி. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் சூப்பர், காலை சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா, நான் ஒரே ஒரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சார்ப்பா. பாத்து மாரியம்மன் கோயில் மாடு ராக்கி. வர்ற மாட்டுக்கு நிலவரப்பட்டி மனோஜ் அர்பா ஒரு அண்டாப்பா. சேவல்
கொஞ்சம் பின்னால போய்க்குங்கடா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெத்தாம்பட்டி செந்தில் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா படி. அழகுடா, சூப்பர் வீரர், அழகுடா, அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. மாடு முடியல அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆறு புருஸ்லி 3 அவரு.
கொஞ்சம் பின்னாடி போ குட்டி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுன்னா எத்தனை மாடு தானே தம்பி உங்களுக்கு? அப்பா தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தமிழக வாழ்வுரிமை கட்சி கருத்து ராஜபுரம் சங்கர் மாடு.
ஒண்ணுமே சொல்ல
ஒன்றிய பாரப்பட்டி சுரேசன் சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க மாடு. ஐயப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அது குண்டூர் மாடு பூரா புடிச்சு போடுறாங்க வேற. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற. மொட்டையை அமுக்க மாடு.
அருமையான வீரர் கொம்பு பிடிக்காம பிடிக்கப்படுறது. செம்புலி அமைக்க விட்டா பிள்ளைங்க விட்டுறத நல்லா பிடி. ஆஹா, இத்த தண்டி உடம்பு வச்சுட்டு உன்னை குத்தி தூக்கி எறிய வேண்டாம், தூக்கிக்கிட்டு தெரியுது பாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாடா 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 தம்பி வாடா தம்பி. தூக்கங்கர் சேலம் அடிமலைப்பட்டி மாடுப்பான். அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் ஆத்தாடி. ஆகாது கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் வெளியில வாடா.
கயிறை விட்டு வேணான்றுவேன்.
ஆத்தாடி சவுண்ட கட்டண முடியாந்துருச்சு. நம்ம குரூப் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும் போல இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாரப்பட்டி சேங்கைப்படி குமரேசன் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வாடா கருப்பா ஓடிடுறா. மாடு வெற்றி பெற்றது. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பா ஒரு அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் சர்வா சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு போனி மாடு சூப்பர் மாடுங்க அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பாரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டா துண்டு சுத்திரன்னு ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அண்ணன் பாரப்பட்டி சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டாப்பா. வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடிய ஆத்தாடி பாரப்பட்டி சுரேசன சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு பானை ஒண்ணு, எக்ஸ்ட்ரா ஒரு போனி ஒண்ணு. பெரிய கோட்டபுரம் சேலம் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாங்க. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அவுட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மெயினா மாடை பிடிப்பாங்க சாமி இருக்கு. இந்த 40 மாடு தான் இருக்கு. வெற்றிகரமாக 560 மாடு. நான் கரெக்டா ஒரு 40 மாடு தான். வேகமா வெட்டி விடுங்க. என்னண்ணே ஆத்தூருக்கும் இங்க சேலம் டவுனுக்கும் ஒன்னா இருக்கும் போல இருக்கு கயிறு. எப்பா மாடு பயங்கரமா இருக்கேங்க. ஆத்தாடியே பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. யாருமே பிடிக்க மாட்டேங்கன்னா பெரிய கொம்பா இருந்தாலும் ஓடிடுறாங்களே. தருமபுரி மாவட்டம் சம்பத் மகள் சீதா மாடுப்பான். சம்பத் மகள் சீதா மாடு வீர தமிழிச்சு கொண்டு வந்து அந்த பொண்ணை உட்காருப்பான். பாரப்பட்டி சுரேசன சிறப்பா ஒரு அண்டா ஒண்ணு ஒரு போனி ஒண்ணு அந்த வீர தமிழச்சி. தருமபுரி மாவட்டம் சம்பத் அவரின் மகள் சீதா, சீதா மாடுப்பா. தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா.
மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு போனி ஒண்ணு அண்டா ஒண்ணு அந்த வீர தமிழச்சிக்கு வந்து வாங்கிக்கோங்கம்மா. பாரப்பட்டி அரணன் சுரேசன சிறப்பா 2 பரிசு இந்த வீர தமிழச்சி. சிரிச்சுக்கிட்டு பாருங்க, அந்த பாப்பா கூட பரவாயில்ல, நல்லா வந்துட்டு போகுது. நீங்க துண்டு சுத்தி ஆளை விலக்கி விட்டு. சேலம் மாவட்டம் வேதாளம் பழனிவேல் நினைவாக வீர தமிழச்சி யோனிகா ஸ்ரீ பிரியதர்சினி மாடுப்பா. வீர தமிழச்சி யோனிகா ஸ்ரீ பிரியதர்சினி. அந்த எமர்ஜென்சி கேட்டு வழியே போயிருமா, அப்படி போகாத முன்னாடி இப்படியே போயிரு பின்னாடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனால் பாரப்பட்டி மனோஜ் சர்வா ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. பாரப்பட்டி அண்ணன் சிவத்தி பையில இருக்கேன் தம்பி. இலை ஏ தம்பி சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப தேத்துற என்னடா அது? ஐயோ மடிச்சு கட்டி வச்சிடலாம் போல இருக்கே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்ற மூர்த்தி சித்துராஜ் மாடுப்பா. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஏன் பாய்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டியார் சுரேசன் சிறப்பா ஒரு என்ன அண்ணன் ஓடிட்டாரே. மாடு வெற்றி பெற்றது. 500 ரூபாய் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. அண்ணன் கொடுத்துருவேன்.
திட்டாதண்ணே தம்பி. டேய் தம்பி, டேய் அண்ணா, இவனை வெளில அனுப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா.
விழா கமிட்டி சிறப்பா ரொக்க பரிசு 500 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது. சாத்தப்பாடி மணிக்கவுண்டர் குரூப்ஸ் வீர தமிழச்சி சோசிக மாடு கருடன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீர பழகர அடக்கலாம், வெள்ளை அழகர அடக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. பாரப்பட்டி அண்ணன் சுரேஷ் மீண்டும் வேங்கை மாடு வெற்றி பெற்ற பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பு ஒரு அண்டா. அடையாளம் அண்ணன் பாரப்பட்டியார் அண்ணன் சுரேசன் சிறப்பு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. சேலம் மாவட்டத்துக்கு பெயர் பெற்ற நம்முடைய கிராமத்திற்கு உறுதுணையாக இருந்த மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி சுரேசன் சிறப்பா ஒரு அண்டா. மாண்புமிகு தமிழ் உற்சாகப்படுத்த ஜல்லிக்கட்டு நிறைவு பெற போகுது. கேட்கல சத்தமா, கேட்கல சத்தமா. ஜல்லிக்கட்டு சற்று நேரத்தில் மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடுபிடி வீரர் மாடு ரிட்டர்ன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு போனி ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு கருடன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கிட்டு பாருங்க மாட்டோட ஓனர். அவர்கள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பாக மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நம்மளுடைய இளைஞரணி.